sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு வழக்கறிஞர் பி முத்துக்குமார், மதுரை உயர்நீதிமன்றம். அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம் என்னவென்றால், மதுரை ராஜாஜி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து கோரிப்பாளையத்துல இருக்கு. இப்போ இதை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத விட, வெளியூர்ல இருந்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு வரும் தோழர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயங்களை ஒரு நான் வந்து ஒரு பயனடைஞ்சிருக்கேன் இதை வச்சு. அதனால் நீங்களும் அந்த விஷயத்த முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க புதுசா போய் ஒரு விஷயத்த போய் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்னொரு ஆள் ஏற்கனவே அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிற ஒரு ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதனால நீங்க வந்துட்டா நம்ம புதுசா ஒரு ஒரு எமர்ஜென்சியா ஒரு நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணி ஒரு எமர்ஜென்சியா ஒருத்தரை வாகனத்துல அந்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டுட்டு வரோம். கொண்டுட்டு வந்தோம்னா பதட்டத்துல நம்ம ஐயோ நம்ம பொருள்கள் ஏதோ எடுத்துட்டு வரல, நம்ம எப்படி போய் அணுகணும் அப்படின்ற ஒரு ஒரு பதட்டத்துல இருப்பீங்க. அவர்களுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம ராஜாஜி மருத்துவமனையில என்ன பார்க்க போறோம்னா அவசர பிரிவு. அவசர பிரிவுல இப்ப நீங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறீங்க. ஒரு முதியவரை போய் கூட்டி கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு திடீர்னு ஒரு எமர்ஜென்சியா ஒருத்தர் இருக்காரு, ஒரு கீழே விழுந்து அடிபட்டுட்டாரு. இப்போ ஒரு பெரிய ஒரு வயசானவர் ஒரு நடந்து போய்கிட்டு இருக்கலாம், திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து கல்லுலையோ எதுலையோ ஒரு மோதி விழுந்துடுறாரு. உடனே நம்ம என்ன பண்ணணும்? அவர் உறவினர்கள் சப்போஸ் என்ன பண்ணுவாங்க, நூத்தி எட்டுக்கு உடனே ஃபோன் பண்ணுவாங்க. பக்கத்துல இருக்க வந்து பக்கத்துல எந்த ஆம்புலன்ஸ் இருக்கோ அந்த நூத்தி எட்டுக்கு கால் பண்ண உடனே அவங்க கனெக்ட் பண்ணி அந்த லொக்கேஷனுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்து அந்த கால் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கிற மருத்துவர் அசிஸ்டன்ட் வந்து உங்களுக்கு கால் பண்ணி கேட்டு டிரைவரோட வந்து அந்த நோயாளியை வந்து அந்த சிகிச்சை பெறுபவரை வந்து கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் மிகவும் அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன நம்ம இதுல தெரிஞ்சுக்கணும்னா, பொதுவாக நீங்க எதுவுமே கையில நான் எதுவுமே எடுத்துட்டு போல, அவசரத்துல வந்துட்டேன் அப்படின்னா இந்த விஷயமும் பதட்டப்பட வேண்டியதே இல்லை. உங்க உறவினரோட ஒரு ஃபோன் நம்பரை மட்டும் வச்சுக்கிட்டு உங்க சப்போஸ் ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு முதியவரையோ இல்லை தனதோட பிள்ளைகளையோ அவசரத்துக்கு நீ கூட்டிட்டு போறீங்க, சேர்த்துட்டு உங்களோட கணவருக்கோ மனைவிக்கோ தம்பிக்கோ அண்ணனுக்கோ அக்காவுக்கோ இந்த மாதிரி ஃபோன் பண்ணி நான் ஆஸ்பத்திரியில் இருந்து வந்துட்டேன் அப்படின்னு மட்டும் நீ தகவல் தெரிவிச்சுட்டா போதும். மற்றபடி ரொம்ப பெரிய வந்து செலவினங்கள் ஒன்றும் பெருசாகலாம் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவசர அரசு அவசர பிரிவுக்கு கொண்டுட்டு போறீங்க. அங்கே ப்ரெஷர் சுகர் இதெல்லாம் செக் பண்ணிட்டு ரொம்ப எமர்ஜென்சியாக உள்ள அட்மிட் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சப்போஸ் அவர் ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காரு, அவரை வந்து அட்மிஷன் பண்ணியே ஆகணும், பண்ணாதான் என்ன வரும்னு சொல்ல முடியும். அவரை செக் பண்ணி அவருக்கு வந்திருக்க அவருக்கு எந்த நிலைமையில இருக்காரு, அவரை காப்பாற்ற முடியுமா என்ன, காப்பாத்துறதுக்கான வழிமுறைகள் என்ன, அவருக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் அணி நம்ம கேட்போம். கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த சூழ்நிலை இருக்காரு, அவரை வச்சு டெஸ்ட் இது செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற பட்சத்துல நீ அங்கே தங்குற மாதிரி தங்கி சிகிச்சை பெற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அட்மிஷன் போடுறதுக்கு நம்ம எங்கே போகணும்? அட்மிஷனோட வார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. அந்த ஒன்றாம் நம்பர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கேட்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். அதில் ரைட் ஹேண்ட் சைடு வந்து எமர்ஜென்சி வார்டு. அங்கே உள்ளே போனோம்னா மருத்துவர் அணுகி அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி அட்மிஷன் போட்ட போடணும் அப்படின்னா போடணும்னு சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வெளியில் வரீங்க. அந்த எமர்ஜென்சி வார்டுக்குலேருந்து நேராக வந்து வெளியில் வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு போலீஸ் பூத் இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும். அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளேயே ஒரு காவல் நிலையம் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல வந்து உணவுச்சீட்டு பதியும் இடம் இருக்கும். அந்த உணவுச்சீட்டு பதியும் இடம் தான் அட்மிஷன். அங்கே போய் அந்த நோயாளியோட பேர், அந்த சேர்த்தவரோட பேர் என்ன, அவரோட வயசு, இந்த மாதிரி முகவரி விஷயங்கள்லாம் கேட்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பதிஞ்சிடணும். பதிஞ்சதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்களுக்கு வந்து அந்த மருத்துவ இதெல்லாம் போகும். போனதுக்கப்புறம் சப்போஸ் சேர்ந்துட்டோம், அட்மிஷன் போட்டுட்டோம், உணவு சீட்டு வாங்கிட்டோம், ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. ட்ரீட்மெண்ட் நடந்ததுக்கப்புறம் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா தான் அங்கே ஸ்கேனெல்லாம் எடுக்கவே சொல்லுவாங்க மேக்சிமம். ஏன்னா வந்து சதர்ன் சைடை பொறுத்தளவுக்கு, தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு மதுரை ராஜாஜி மருத்துவமனை வந்து பெரிய வ வரப்பிரசாதம். அந்த அப்படி இருக்க சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எல்லா தென் மாவட்டங்களில் இருக்கிற வந்து அனைத்து பொதுமக்களும் வந்து இதில் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் எல்லாமே கூட்டம் வந்து கூட்ட நெரிசல் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுல இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எடுக்கிறது ஒரு பன்னெண்டு மணி, ஒரு மணி, பதினோரு மணி, ரெண்டு மணி இந்த மாதிரி நேரங்களில் வந்து டாக்டர் வந்து உங்களுக்கு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. ஸ்கேன் எடுக்க சொல்றதுக்கு நீங்கள் வார்டு நம்பர் பதிமூணுக்கு போகணும். நீங்கள் உணவு சீட்டு கொடுக்குறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு சப்வே மாதிரி மேலே ஏறும். அதில் ஏறி ரைட் ஹேண்ட் சைடு திரும்பினீங்கன்னா பதிமூணாம் நம்பர் வரும். அதில் ஸ்கேன். இப்போ இந்த ஸ்கேனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறோ அல்லது ஆயிரமோ செலவழியலாம். ஐநூறோ அல்லது ஆயிரமோ செலவழியலாம். சம்டைம்ஸ் வந்து ரெண்டு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க அப்படின்னா ஆயிரம் ப்ளஸ் ஐநூறு அந்த மாதிரி போகலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கேனோட ரிப்போர்ட்டு நீங்கள் காலையிலையோ இல்லை நாளை மதியமோ வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னா நம்ம அதுக்கு எங்கே ஸ்கேன் ரிப்போர்ட் எங்கே வாங்கணும்னா அது பக்கத்துலேயே இருக்கும் பதினாலு. அந்த நம்பர் பதினாறுல போய் பதினாலுல போய் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இது எதுக்காண்டி நான் சொல்றேன்னா, நீங்க பதட்டப்பட்டு எங்கேயும் அலையக்கூடாது அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நான் இந்த ப பகிர்வை போடுறேன். அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டு திருப்பி ஸ்கேன் எல்லாம் இந்த மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு அந்த மாதிரி எல்லாம் எடுக்க சொல்றாங்க.
இது ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடிய டெஸ்ட். ஒருத்தர் சிவியராக ஒரு இன்ஜுரியில் இருக்காரு, இல்லை ஒருத்தர் ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்துறாரு, இல்லை ஒரு சுகர் பேஷண்ட்டு, ஒரு ஒரு டயாலிசிஸ் பண்ணுறாங்க, உப்புச்சத்து கூடிருச்சு அப்படின்ற நிலையில பார்த்தீங்கன்னா உப்புச்சத்துலாம் கூடியிருக்கவங்க கூடி இருக்கு அப்படின்றவர் வந்து ஓயாமல் ஒரு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸு இல்லை சம்டைம்ஸ் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸு, ஒரு நாளைக்கு நாலு தடவை இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவரோட உப்பு இந்த ரத்தத்துல இருந்து உப்பு அளவு எவ்வளவு இருக்கு, கூடி இருக்கா, கூடி இருக்கிறது அடுத்தடுத்து மருந்து மாத்திரைகள் அவர் உட்கொள்ளும் போது அந்த இதெல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் போகும்போது அந்த உப்பு உப்பு ரத்தத்துல உப்போட அளவு குறைஞ்சிக்கிட்டே வருதா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதுல எதுனா பிளட்டு பிளட்டு மூலியமா செக் பண்ணுவாங்க, பிளட் டெஸ்ட் மூலியமா செக் பண்ணுவாங்க. அப்ப நீங்க வந்து பல தடவை வந்து அந்த பிளட் டெஸ்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும். அப்படின்றது அந்த பிளட் டெஸ்ட் எங்க எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்டு நம்பர் இருபத்தி ஒன்பது மறந்துடாங்க. வார்டு நம்பர் இருபத்தொம்போது வந்து மிக மிக முக்கியமான ஒரு வார்டு. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எமர்ஜென்சி வார்டுக்கு நீங்கள் வலது போகிறோம், உங்களை போலீஸ் காவல் நிலையம் சொல்லியிருந்தேன். அது பக்கத்தில் வந்து ஒரு சர்வே ஒன்று போகும். அதில் ஏறி போனீங்கன்னா அதுலேயே ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருந்தீங்கன்னா திருப்பி ஒரு சடனாக ஒரு சுரங்க பாதை மாதிரி இருக்கும். அதில் போனீங்கன்னா இருபத்தி ஒம்பது அங்கே போய் வந்து நீங்கள் பிளட் டெஸ்ட்டுக்கு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அவங்க பர்டிகுலர் அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் மேக்சிமம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் இந்த இப்போ ஈவினிங் நீங்கள் நைட்டு கொடுக்குறீங்கன்னா மார்னிங் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் காலையில் கொடுத்தீங்கன்னா ஒரு மத்தியானமோ ஈவினிங்கோ வந்து வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. மிக மிக நம்ம பெரிய ஆஸ்பத்திரியிலேயே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா ஒரு பொறுமை, பேஷன்ஸ். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தனியார் மருத்துவமனையில் போய் இவ்வளவு டெஸ்ட்டுகளும் இவ்வளவு ஸ்கேன்களும் பண்ணக்கூடிய ஒரு எமர்ஜென்சி வார்டில் இருக்க ஒரு நோயாளிக்கு வந்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவாகும். நீங்க பெரிய ஆஸ்பத்திரியில செலவழிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட பொறுமையை மட்டுமே. இதை பொறுமையை மட்டுமே நீங்க செலவழிச்சீங்கன்னா கண்டிப்பான முறையில அந்த பேஷண்ட் வந்து ரெக்கவர் கண்டிப்பா ஆவாரு. அவரோட உடல்நிலை வந்து திருப்பி நல்ல நிலைமைக்கு முன்னேற்றமாகும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, பிளட் டெஸ்ட்டுக்கு வார்டு நம்பர் இருபத்தொம்போது நீங்க டெஸ்ட் ரிப்போர்ட்டும் அங்கேயே வாங்கிக்கலாம். பிளட் டெஸ்ட்டு, யூரினல் டெஸ்ட்டு. அப்புறம் நான் வந்துட்டேன், எனக்கு இங்கே எங்கே சாப்பாடு வாங்கன்னு தெரியல, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க, ஒரு இடியாப்பம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, இல்லை இட்லி கொடுக்க சொல்லியிருக்காங்க, இல்லை ஜூஸ் ஜூஸ் தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எங்கே பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வா இந்த போலீஸ் பீட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த உணவுச்சீட்டு வழங்கும். அதில் இருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் மாதிரி ஒரு இடம் வரும். அதுல இருந்து ஒரு ஏடிஎம் ஒன்று வரும். அதுலேருந்து ரைட் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்கும், டீ கடை ஒன்று இருக்கும். இங்கே நீங்கள் ஜூஸ் வாங்கிக்கலாம். அங்கேயும் ஹோட்டல் இருக்கு, அங்கேயும் நீங்கள் வந்து உணவெல்லாம் வாங்கிக்கலாம். அது போக அந்த போலீஸ் பீட்டுக்கு ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் தான் அம்மன் ஹோட்டல் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். டிஃபன்லேருந்து சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம மக்கள், பொதுமக்கள் வந்து நம்ம நம்மள்ட்ட இருக்கிற காசுக்கு என்ன கொடுக்க, ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு வந்து எப்படி நம்ம நம்ம அதிகமாக அதிகமாக போய் செலவழிச்சு வாங்க முடியாது. அதனால நம்மளுக்கு என்ன என் நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதுலதான் நம்மளுக்கு உணவு வாங்க முடியும். அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரத்தில் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இடியாப்பம், இட்லி, தேங்காய் பால், தேங்காய் பூ, இது ஜீனி இதெல்லாம் போட்டு வந்து கொடுக்குறாங்க. முதியோ முதியோர் தான் விற்கிறாங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக தான் விற்கிறாங்க. அவங்கள எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. அதுலேயும் நீங்கள் பயன்படுத்த பயனடைஞ்சிக்கலாம். இது நைட்டு. இப்போ காலையில் வந்துட்டீங்கன்னா காலையில் அந்த பெரிய கேட்டுக்கு வெளியிலே ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரெண்டு பேர் வந்து கையேந்தி பவனில் போட்டிருக்காங்க. கையேந்தி பவனில் நல்லா தான் இருக்குது டிஃபனு. இட்லி, பணியாரம், தோசை, பூரி, தோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விற்கி உணவுப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது எல்லாம் முடிஞ்சது முடிச்சிட்டீங்க. முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து எதையுமே நான் வாங்காம வந்துட்டேன். இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வரல, கப்பு இல்லை, டீ வாங்க தூக்குவாளி இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா கோரிப்பாளையத்தில் வந்து கோரிப்பாளையத்தில் அந்த தேவர் சிலைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஜூஸ் கடைகளும் அங்கே இருக்குது, மெடிக்கல் ஷாப்பும் அங்கே இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு முன்னாடியும் சரி வலது பக்கமும் சரி மெடிக்கல் ஷாப்லாம் இருக்குது. நீங்கள் ஒன்றும் பேனிக் ஆக வேணாம். நீங்கள் எல்லா வசதியுமே நம்ம மதுரையில் இருக்குது. அதுவும் குறிப்பாக கோரிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே உங்களுக்கு கிடைக்கும். அது போக மேக்சிமம் நீங்கள் எமர்ஜென்சி வார்டுக்கு போகும்போது தேவைப்பட வேண்டிய பொருட்கள் என்னன்னா, ஒருவருக்கு வந்து யூரினல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒரு மக்கு கேட்பாங்க. அதனால ஒரு கப்பு ஒன்று வாங்கிக்கணும். அதிகபட்சம் ஒரு பெட்ஷீட்டு, பெட்ஷீட்டும் வாங்கி விற்பாங்க, கப்பு விற்கிறாங்க. இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பேடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுவும் கிடைக்குது உங்களுக்கு. மேக்சிமம் வந்து இல்லை பெரியவங்க வயசானவங்க அவங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி கைகள்லாம் தொடச்சி விட வேண்டியது இருக்குது அப்படின்னா அது துடைக்கிற பேப்பர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் விற்கிறாங்க. அதுபோல் தண்ணியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேனாவும் விற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு லிட்டர் கேனுக்கு அஞ்சு ரூபாயும் ரெண்டு லிட்டர் கேனுக்கு பத்து ரூபாயும் வந்து உள்ளுக்குள்ளேயே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே விற்கிறாங்க. இதையும் நீங்கள் வாங்கி பயன் பயனடைஞ்சுக்கலாம். அன்பு நேயர்களுக்கு இது ஒரு சமர்ப்பணமாக நான் சமர்ப்பிக்கிறேன். இது போன்ற இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கு சந்தி இது இதே மாதிரி இன்னும் உங்களுக்கு பொதுவான விஷயங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து எனக்கு பயன்படுதோ, நான் எதில் நான் அனுபவப்படுறனோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது விடை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு வழக்கறிஞர் பி முத்துக்குமார், மதுரை உயர்நீதிமன்றம். வணக்கம் அன்பு நேயர்களே.